அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்பு. சேலம் அருகே நடந்த கும்பாபிஷேக விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில நாட்களாக சேலம் சூரமங்கலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள அவரது இல்லத்தில் தங்கி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்களை சந்தித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை சேலம் அருகே உள்ள இளம்பிள்ளை பகுதியில் இருக்கும் வளையசெட்டிப்பட்டியில் உள்ள ஸ்ரீ தீபாஞ்சம்மன் ஆலயத்தில் நடந்த கும்பாபிஷேக விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் கலந்து கொண்டார். இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் செய்து 12 வருடத்திற்கு மேலாகிறது. இதனையொட்டி பக்தர்கள் ஆலயம் புதுப்பித்து கும்பாபிஷேக விழா நடத்த ஏற்பாடுகள் செய்தனர். விழாவையொட்டி பல்வேறு ஆலயங்களிலிருந்து புனித நீர் கொண்டு வந்து யாகசாலையில் வைத்து கடந்த சில நாட்களாக பூஜைகள் செய்யப்பட்டது. இன்று காலை இந்த புனித நீர் கொண்டு சென்று கலசங்களில் புனித நீர் தெளித்து கும்பாபிஷேக விழா நடந்தது. ஆலயத்தில் கும்பாபிஷேகம் விழா நடந்த பின்னர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு வணங்கினார். இந்த கும்பாபிஷேக விழாவில் இளம்பிள்ளை, இடங்கணசாலை, தாரமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.